ஆனால் இந்த காலத்தில் பறக்கும் அவன் மனிதனுடைய நிறமே வேற்றுமையான நிறம் இருக்குதுன்றான். அப்போது இப்படிப்பட்ட கலியுக காலத்திலே அவன் பறக்கும் தட்டில் வரும்போது ஆதியில் எவ்வளோ சக்தி வாய்ந்தவன். இப்போது மகாபாரத போர் ஒரிசாவில் நடந்தது. அந்த எஃப்எம் ரேடியோவில் எஃப்எம் ரேடியோன்னு ஒன்று வந்ததில்ல, அதில் ஒரு விஞ்ஞானி ஒரு டாக்டர் ரெண்டு பேரும் அந்த இடத்த போய் ஆராய்ச்சி பண்ணுறான்.
ம்.
அப்போது இன்றைக்கி அமெரிக்காக்காரன் குண்டு போட்டு நிரோஷிமா நகரமே அழிஞ்சு போச்சு, உருவி போட்டான் மனுஷன்றான். இல்லை, பாம்பு போட்டு அழிச்சிட்டான் இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் இன்னைக்கு அதுக்கு பேர் ஏவுகணை. இப்போ அம்பு மாதிரி இப்போ மற்ற நாடுகளில் செய்து ஒரு நாடு விட்டு ஒரு நாடு விட்டு போய் விழுறது, கண்டம் விட்டு கண்டம் போய் விழுறது, இதுக்கெல்லாம் பேர் ஏவுகணைன்னு வச்சுக்கிறான்.
ராக்கெட் மூலமா விடுறான். ஆமா.
இது பல விதமாக அவன் பயன்படுத்திக்கிறான் விஞ்ஞானத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இந்த ஏவுகணை இப்போ இல்லை, ஆதியில் ஐயாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னே ஏவுகணை இருந்திருக்குது.
ம்.
அந்த ஏவுக்கு இப்போ ஒரு அம்பு ஒன்று ஒரு குச்சியில் இருக்கணும், இல்லை ஒரு தகுட்டில் இருக்கணும். அது என்ன பண்ணும், போய் ஒருத்தனை குத்தி விழுந்துடும். இதானே அம்பு.
ஆமா.
ஆனால் ஒரு அம்பு ஆயிரம் பேரை தொலைச்சிக்கின்னு போகுதுன்னா அது என்ன அம்பு?
ம்.
மகாபாரத போரில் தானே நடந்தது. அதான் ஏவுகணை. இன்னைக்கு ஏவுகணைன்னு பேர் வச்சுக்கிறானே, அன்னைக்கு அம்புன்னு பேர் வச்சிருந்தான் அதுக்கு. இன்னைக்கு அதை ஏவுகணையை செலுத்துறதுக்கு இவன் பல மிஷின்கள் வச்சுக்கிறான். அதுக்கு வில்லுன்னு ஒருத்தன் செய்து வச்சிருந்தான் இல்லையா? அப்போது அன்னைக்கு நடந்ததும் உண்மை, இன்னைக்கு நடக்கிறதும் உண்மை.